ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது எங்கள் தென்னந்தோப்பு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்க்கால் எப்படி போட்டிருக்கோன்னு பாருங்கள். இப்படி போட்டு தண்ணி பாய்ச்சும்போது அந்த தென்னை மரத்துக்கு மட்டுமே தண்ணி பாயுங்க. எக்ஸ்ட்ரா இடத்துக்குலாம் தண்ணி பாயாது. அந்த மாதிரி கால் விட்டு விட்டு நாங்கள் போட்டிருக்கோம். தென்னந்தோப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழிக்கு கோழி கூடு போட்டிருக்கோம். அதுலேயே அண்டிக்குங்க. இப்போ நட்டாக இருக்கிறதுல கோழி கூடு இருக்குங்க ஓரமாக, அதுலேயே அண்டிக்கும். இந்த மாதிரி கால் பார்த்தீங்கன்னா நாங்களே டிராக்டர் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கால் போட்டு தர சொன்னால் நாங்கள் போட்டும் கொடுப்போம். இப்போ எங்கள் காட்டுக்கு நாங்கள் போட்டு எப்படி பாய்ச்சுறங்கிறத உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லா மரமும் காய் வச்சுக்கிச்சிங்க ஒவ்வொன்று. இனிமேல் எல்லா மரமும் வைக்கிற தருணத்தில் இருக்குது. அந்தந்த காலுக்கு மட்டும் எடுத்து விடுவோங்க. இடையெல்லாம் தண்ணி எடுத்து விடுறதில்ல, அந்தந்த காலுக்கு மட்டும் எடுத்து விடுவோம். கீழே எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி மேலே தோப்புலேயும் இதே மாதிரி கால் போட்டுட்ருக்கோங்க. பாருங்கள், இதுக்கும் கால் போட்டிருக்கோம். கால் போட்டுவிட்டு இதுக்கு தண்ணி நேற்றே பாய்ச்சாச்சு. இன்றைக்கி கீழ்காட்டுக்கு பாய்ச்சிட்ருக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கும் கால் போடணும் அப்படின்னா ஆல்ரெடி முன்னாடியே ஒரு லிங்க்கில் நம்பர் கொடுத்துருப்பேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.